Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியான அதே மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி peanut chaat recipe ready பண்ணி கொடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிலக்கடலையை வச்சு ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த சாட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பீனட் சாட் செய்யறதுக்காக நான் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு நிலக்கடலையை ஒரு நாலு மணி நேரம் போல் தண்ணியில் ஊற போட்டிருக்கேங்க. நல்லா வந்து நிலக்கடலை ஊறி வந்திருக்கு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம குக்கருக்கு மாற்றி வச்சிடலாம். நிலக்கடலையை குக்கருக்கு ஃபுல்லாகவே மாற்றிட்டேங்க. கடலை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். குக்கர் மூடி போட்டு மூடி மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. கடலை நல்லா வந்து வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், மூணு விசில் விட்டு இறக்கிட்டேன். கடலை நல்லா வெந்து வந்துருச்சு. வெந்து வந்த கடலையை தண்ணியை வடிச்சிட்டு இந்த பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ கடலையோடையே மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி ஒரு கேரட்டை நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு பீட்ரூட்டை துருவி இருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே வச்சுட்டு இன்னொரு சின்ன பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் லெமன் ஜூஸ் வந்து எடுத்திருக்கேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். லெமன் ஜூஸோட மிளகாத்தூள் சேர்த்து கலந்துட்டு நம்ம பீனட்டோட சேர்த்தும் போது நம்மளுக்கு மிளகாத்தூளோட பச்சை வாசம் இருக்காது. இப்போ லெமன் ஜூஸோட கலந்த மிளகாத்தூளையும் நம்ம வேர்க்கடலையோடையே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோடவே ஒரு டீஸ்பூன் போல் சாட் மசாலா போட்டுக்கலாங்க. சாட் மசாலாவில் உப்பு இருக்கும், தேவைப்பட்டால் நீங்கள் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம வேர்க்கடலையை வேக வைக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் ஈஸியான சாட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க, வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுவாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதை வந்து எடுத்துக்கலாம், ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். இந்த டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான பீனட் சாட்டை நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.